ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற மூணாவது அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா, இன்று நடைபெற இருக்கிற சூப்பர் சண்டே மேட்சஸ் பற்றின அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இன்று மதியம் நடக்க போகிற மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா, இன்று மதியம் 3 மணிக்கு 3:30 மணிக்கு நடக்க போகிற மேட்ச்சில் குஜராத் டைட்டன்ஸ் அணியும் ஆர்சிபி அணியும் வந்து மோதிக்க போகிறாங்க. ஸோ இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா கடுமையான போட்டியாக இருக்க போகுது. ஏன்னா வந்து இப்போ போன மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா ஆர்சிபி வந்து பயங்கரமான ஒரு மேட்ச் ஆடி ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ குஜராத் அணிக்கு வந்து கடுமையான போட்டியை கொடுப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ குஜராத் அணிக்கு வந்து பிளே ஆஃப் வாய்ப்பு நீடிக்கணும் அப்படின்னா இந்த வெற்றி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வெற்றியாக இருக்க போகுது. ஸோ வந்து குஜராத் அணியும் கடைசி வரைக்கும் கடுமையாக போராடும்னு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். டெல்லியோட தோற்றப்போ வந்து பார்த்திங்கன்னா கடைசி பால் தான் வந்து தோற்றாங்க. அவ்வளோ மோசமான பர்ஃபார்மன்ஸ்லாம் அவங்க கொடுக்கல. ஸோ ரெண்டுக்கும் சரிசமமான போட்டியாக தான் இருக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த மேட்ச் பற்றி நான் உங்களுடைய கருத்துக்களை அந்த கமெண்ட் பாக்ஸில் போடணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்று இரவு நடக்கக்கூடிய இன்னொரு மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிஎஸ்கேவுக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் டீமுக்கும் அந்த மேட்ச் நடக்க போகுது. ஸோ இந்த மேட்ச் வந்து புள்ளிப்பட்டியலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு மேட்சாக கருதப்படுது. ஏன்னா வந்து இந்த மேட்ச்சில் யார் ஜெயித்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பாயிண்ட் ஸ்டெப்பில் வந்து ஒரு நல்ல நிலைக்கு வந்து போகக்கூடிய ஒரு சூழல் வந்து நிலவுது. இப்போது நம்ம சென்னை ஜெயித்தாங்கன்னா எல்எஸ்ஜியை தாண்டி அவங்க வந்து நாலாவது இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக அமையும். அதே போல் எஸ்ஆர்ஹெச் வந்து வின் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து பாயிண்ட் ஸ்டெப்பில் ரெண்டாவது இடத்துக்கு போகக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு வந்து ஏற்படும். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை அந்த கமெண்ட் பாக்ஸில் போடுமான்னு நான் கேட்டுக்கிறேன். அதே போல் வந்து இந்த ரெண்டு போட்டிகள்னால வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட்ஸ் டேபிள் வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுமே நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கேட்டுக்கிறேன். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.